உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை ஓஎம்ஆர் சாலை சோழிங்கநல்லூர் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பழைய மாமல்லபுரம் சாலை, துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், காரப்பாக்கம், செம்மஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகினர். மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் ஆங்காங்கே நடைபெற்று வரும் நிலையில் அதனை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து நகரவே முடியல, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் க கடந்து வரதுக்கு வந்து மணிக்கணக்கில் கிடக்கிற மாதிரி இருக்குது. இது எப்போ மேலே முடிப்பாங்கன்னாலே தெரியல. இந்த டிராஃபிக் நிரந்தரமாக இருக்குமான்னு கூட தெரியல. அது மெட்ரோ வேலை சீக்கிரமாக முடித்து ஃப்ரீ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த வேலையும் செய்ய முடியல, அவசரத்துக்கு போக முடியல, எதுக்குமே பண்ண முடியல.
சென்னைக்கு போனோன்னா ஓஎம்ஆர் தான் நமக்கு கரெக்டான வழின்ற மாதிரி இருந்தது ஒரு டைமில். இந்த மெட்ரோ வேலை ஆரம்பிச்சது வந்து ஓஎம்ஆர் சைடு போகவே முடியல. ஏ இந்த வழிக்கு ஏன்டா வரன்ற ஒரு அலுப்பு தான் இருக்குதே தவிர வந்து வீட்டுக்கு போகிறதுல ரொம்ப டென்ஷன். நம்ம நம்ம ஒரு அமைதியாக போய் வீட்டில் ரிலாக்ஸாக படுக்க முடியல, அந்த மாதிரி டென்ஷனில் இருக்குது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.